Okay, all frustrated boys, listen here. All Thala fans, Vijay fans, எல்லா ஃபேன்ஸும் எழுந்துருங்க. ஏங்க பாத்துட்டு இருக்கீங்களே நீங்க சார் எழுந்துருங்க sir. Come on, do this, follow me.
Hi நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க பேசலாம்.
ஏதோ ஒண்ணு செஞ்சு தொலை. அது என்ன நேஷனல் இஷ்யூவா? நான் ஏதோ மன நிம்மதிக்காக ஒரு பெக்க போடலாம்னு பப்புக்கு வந்தா நை நைன்னு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்க. என்னது வேலைக்காரி வரலையா? அப்ப என்ன வந்து பாத்திரம் தேய்க்க சொல்றியா? சீ, என்னடா வாழ்க்கை இது? பொம்பளைங்க மனசு லேசா இருக்கும்னாங்க.
What is this high voltage relationship? ஏதாவது சைக்காட்ரிஸ்ட் பார்த்தா சரி வரும். He's Albert Narayan Das man, famous psychiatrist man. இந்த சிட்டிக்கு என்னாச்சு கோப்ரா? ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் சொல்றேன், உட்காரு உட்காரு உட்காரு. You see cobra, இந்த லேடிஸ் மைண்ட் செட்டை பத்தி யூடியூப்ல நிறைய வீடியோ பார்த்தேன். இதுதான் நம்ம ஆண்களோட மூளை. ஓகே ஓகே, செஸ் போர்டு மாதிரி இருக்கும், பாக்ஸ் பாக்ஸா. ஓகே, இப்போ சப்போஸ் இஷ்யூ அம்மா கிட்ட இருக்குன்னு வச்சுக்க, அம்மா பாக்ஸ்லயே நம்ம இருப்போம். கரெக்டா? அம்மா ஏன் அப்படி கேட்கறாங்க, அம்மா ஏன் கவலைப்படுறாங்க அப்படி. ஃபார் எக்ஸாம்பிள் ஆஃபீஸ் பாக்ஸ் வந்துட்டா பாஸ் பாஸ் ஒய்ஃப் வேலை அப்படின்னு இருப்போம். ஓகே, கரெக்டா சார். ஆனா அதுவே லேடிஸ் பிரெயின் வச்சுக்கோ, அது கூட செஸ் போர்டு தான். That's why you are mistaken. Crazy brain. இதை அழிச்சிட்டு எக்ஸாக்ட்டா என்னன்னு சொல்றேன். It's like a big circle. Boxes? No, no boxes. It is only jungle மாதிரி. ஜங்கிளே தான். That's why it's women brain. Suppose நம்ம அம்மா இஷ்யூஸ் பத்தி பாக்ஸ்லயே பேசுறோம், ஆனா லேடிஸ் அம்மா விஷயத்துல இருந்து ஆபீஸ்க்கு, ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு, இங்க இருந்து அங்க, இங்க அங்க அங்க.
சவுண்ட் ஸ்லோ பண்ணுப்பா. சவுண்ட் ஸ்லோ பண்ணு.
No, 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 no. Use Venkyas, Venkyas.
இவ்வளவு கேவலமான பஞ்சாயத்து இருக்கும்போது உங்க தாம்பத்திய வாழ்க்கையில சூப்பரா சாதிக்கும் போது நீங்கெல்லாம் ஆம்பளைங்க, நீங்க ஆம்பளைங்க.
ட்ரீட்மெண்ட் சூப்பர். இப்போ நான் அவனை டிசைட் பண்ணிட்டேன், இந்த ராத்திரி டிசைட் பண்ணிட்டேன், எனக்கு கல்யாணம் வேணாம். நான் ப்ளூ சட்டை மாட்டிட்டு யூடியூப்ல ரிலீஸ் ஆகிற படங்களை ரிவ்யூ பண்ணி கேட்பேன், அவ்வளவுதான். இப்போ நமக்கு தேவை ஒரு கன்னிங் பிரெயின்.
ஹலோ,
நீ இன்னுமையா உயிரோட இருக்க?
ஆல்மோஸ்ட் கொல்ல போனாங்க.
பால்ல விஷம் கலந்துருக்கேன், ஜூஸ்ல எலி மருந்து கலந்துருக்கேன். இந்த இடத்துலயே உன்னை கொல்லணும்னு முடிவு பண்ணிட்டோம். இப்படி கொன்னா அப்படி போயிடுவல. அதனாலதான் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்க்கை முழுக்க உனக்கு நரகத்தை காட்டணும்னு தீர்மானிச்சிட்டோம்.
ஒரு பொண்டாட்டிக்கே டப்பா டான்ஸ் ஆடுது, ரெண்டு பொண்டாட்டியை கட்டிக்கிட்டா ஓ என்ன பிளானிங், என்ன ஸ்கெட்ச்.
அதனால தான் 3 நாளா வீட்டுக்கே போகல, எஸ்கேப் ஆயிட்டேன். சிம் 1ல இருந்து 100 கால்ஸ், சிம் 2ல இருந்து 200 கால்ஸ். இந்த இடத்துல எனக்கு ஒரு பாயிண்ட் நல்லா புரிஞ்சுது. பொண்டாட்டிங்களுக்கு புருஷங்களோட தேவைகள் இருக்கு. அந்த இடத்துல எனக்கு இன்னொரு பாயிண்ட் புரிஞ்சுது. 3 மாசத்துக்கு யூரோப்புக்கு ஜம்ப். ஐயோ, இப்ப என்னோட நிலைமை என்ன? அச்சச்சோ, என் வீட்டுக்காரர் எங்க? ஆத்தாடி, என் வாழ்க்கை என்ன ஆகுறதுன்னு. பொண்டாட்டிங்க நம்ம காலையே சுத்தி வருவாளுங்க.
இந்த ஐடியா சூப்பரா இருக்குது. இந்த ஃபார்முலா எங்களுக்கும் ஒர்க் ஆகுமா?
ஒரு தடவை ஃபிளைட் ஏறிட்டா நமக்கு சிரிப்பு, அவங்களுக்கு அவமானம். இந்த நமக்கு, பிரச்சனை அவங்களுக்கு, ஃபைன் நமக்கு, புண்ணு நம்ம பொண்டாட்டிங்களுக்கு. என்கிட்ட கேட்டா யூரோப்புக்கு போக முடியாது, பிளைட் ஏறினா தான் போக முடியும்.
ஹாரிகா, மாப்பிள்ளைங்க இன்னும் காணோண்டி. அவங்க போன் எல்லாம் சுவிட்ச் ஆஃப்னு வருது. எனக்கு பயமா இருக்கு, நீ வா.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க பேசலாம். நான் நல்லா இருக்கேன். காலை வணக்கம். நீங்க நல்லா இருக்கீங்களா? வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நான் ரொம்ப ரொம்ப கேட்டதா சொல்லுங்க. சரிங்களா? அப்படியா? ரொம்ப நன்றி. இனி அடிக்கடி நான் லைவ் போடுவேன். என் வீடியோஸ்லாம் பாருங்க. ஓகேவா? தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நான் லைவ் போட்டால் யாரும் வர மாட்டேங்கிறாங்க, அதனால தான் போடுறதில்ல. சாப்பிட்டீங்களா? நண்பர்களே இருக்கீங்களா? வாங்க பேசலாம்.
உங்களை டிஸ்டர்ப் பண்ண கையில இவந்தாரா?
எனக்கும் ஒரு சேர் போட்டா மீதி கதையை ஜோர சொல்லுவேன்.
இன்னைக்கு கொஞ்ச நேரமே அதிகமாகவே பேசலாம். ஏன் தெரியுமா? எங்களுக்கு 4 டேஸ் ஹாலிடே லீவ் விட்டாங்க.
ஆனா போகும்போது வாசனை சுத்திட்டே போங்க.
In association with ARS GST Pallikaranai 777 Madras sambar பொடி இப்பொழுது 20% எக்ஸ்ட்ரா.
உங்கள் புதிய கண்களில் மார்னிங் க்ளோரி ஸ்பெஷல் தினமும் காலை 11 மணிக்கு பிப்ரவரி 24 நைட் டைம்.
அது ரொம்ப முக்கியம் இருக்கா?
ரொம்ப thanks, எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா? ரொம்ப thanks. பார்த்தா தானேப்பா எனக்கு வியூஸே போக மாட்டேங்குது தெரியுமா?
மூஞ்சில முழுமையா
தொடர்ந்து ஆதரவு கொடுங்க சரிங்களா?
In association with ARS GST Pallikaranai 777 Madras sambar பொடி இப்பொழுது 20% எக்ஸ்ட்ரா.
மூஞ்சில மோமோ உடம்பு
உயிரோட இருக்கீங்களா? நல்ல வேலை. நீங்க ஒண்ணுமே செய்யல. எப்பவாவது எதுவும் பண்ணாம இருந்து பாருங்க. 5 ஸ்டார்
மக்களின் கொஞ்சமாக
அப்துல் இருக்கீங்களா?
You are very funny, Manoj. Thank you, thank you. Morning 2 table spoon apple cider வினிகரோட flax seeds, அதாவது ஆளி விதைன்னு சொல்லுவாங்க, அதை சேர்த்து கொடுக்கணும்.
நண்பர்களே வாங்க பேசலாம்.
தினமும் வெறும் 40 பேர் சொல்றாங்க. நேச்சுரலான ஃபுட்டா எடுத்துக்கணும். அப்புறம் வேற என்னெல்லாங்க கொடுக்கணும்? 11 o'clock புதினா சீரகம் போட்ட மோர் கொடுக்கணும். லஞ்சுக்கு பிரவுன் ரைஸ் சாதம், அப்புறம் ஒரு கப் தால் போட்டு வெஜிடபிள் கிரேவி கொடுக்கணும். ஈவினிங் கிரீன் டீ, அது கூட 5 ஸ்பூன் ரோஸ்ட் பண்ண சன்ஃப்ளவர் சீட். இதெல்லாம் கரெக்ட் டைம்க்கு சாப்பிடணும். இந்தாங்க.
7 நாள்ல உடம்பு குறைஞ்சிருமா?
ஃபர்ஸ்ட் 7 நாளுக்கு இது, அடுத்த 7 நாளுக்கு வேற சார்ட் கொடுப்பேன்.
ஓ.
1 மந்த்துக்கு வேற வேற பிளான் இருக்கு. தாரணி, உங்க ஃபீஸ் எவ்வளோ? 4500 per week.
வாரத்துக்கு 4500 ரூபாயா? சாப்பாட்டு செலவோட டாக்டர் ஃபீஸ் அதிகமா இருக்குதே. ஏய் ரவி, நம்மளும் இப்படி வீடு வீடா போய் என்ன சாப்பிடணும்னு சொல்லி சம்பாதிக்கலாம் போறோம்டா. நமக்கு எதுக்குடா அந்த வேலை?
மனோஜ், என் ஃபீஸ் அண்ட் இந்த கிராசரிக்கானதெல்லாம் எனக்கு சென்ட் பண்ணிடுங்க. டோட்டல் 8000.
அப்படிங்களா? காத்தூரில்னா அது எங்க இருக்குன்னு எனக்கு தெரியல. வேலை பார்க்குறீங்களா அங்க? மேடம் உங்க லைவை நான் காத்தூரில் இருந்து பார்க்கிறேன்.
ஓகே, நான் கிளம்புறேன்.
நான்
மேடம், 3 மந்த்ஸ்ல உங்ககிட்ட நல்லாவே சேஞ்ச் இருக்கு. ரொம்ப நன்றிம்மா. எல்லாம் கரெக்டா உங்களுக்கு கொடுத்துருங்க.
தமிழ்நாடு தான்.
நானும் ரோகிணி கடைக்கு போறோம்.
நான் காத்தூரில் வேலை பார்க்கிறேன்.
ஒரு நிமிஷம் இருங்க.
அப்படி ஒரு ஊர் இருக்கா? எனக்கு தெரியலப்பா.
இதெல்லாம் நீங்களே சமைச்சு கொடுத்தீங்கன்னா எவ்வளவு காசு வாங்குவீங்க? இல்ல, இதெல்லாம் நாங்க குக் பண்ண மாட்டோம். இல்ல இல்ல, நீங்க பண்ண வேண்டாம். ஆனா பொதுவா ஒரு நாள் சமைக்க எவ்வளவு வாங்குவீங்க? நாங்க சில பேரை குக்கிங்காக வீட்டுக்கு வர வைப்போம்.
கார்த்திகன்.
பர் டே 300 சார்ஜ் பண்ணுவாங்க. ஓ, சரி சரி.
தப்பா படிச்சா மன்னிச்சுக்கோங்க அண்ணே.
ஏய், என்னடி எவ்வளவு ஆகும்னு கேக்குற? விட்டா காசு கேட்ப போல இருக்க. அத்தை, உங்களுக்கு வேணா நான் சமைச்சு தரேன். ஆனா மத்த யாருக்காவது சமைக்கணும்னா நான் காசை வாங்குவேன்.
கரெக்ட் மீனா. ஆனா 300 ரூபாலாம் பத்தாது. உன் வேலையை விட்டு செய்யறல, 500 ரூபா வாங்கு. கரெக்ட், வாஸ்தவம் தானே?
வேலைலாம் எப்படி போகுது?
டேய், 500 ரூபா
சிவபெருமான் நம்முடைய தெய்வீக ஆசீர்வாதங்களை
டேய் டேய், இந்த மாதிரி நீ சமையல் எவ்வளோ வாங்குவ? நான் நைட்டு கொடுக்கணும்னா க்ளோஸ் டு 1000 ருபீஸ் வாங்குவேன்.
கடகடன்னு ஓடுது, நமக்குள்
கேட்டீங்க?
எங்களால அவ்வளவு கொடுக்க முடியாதுப்பா.
நிரப்பி உண்மை, தூய்மை மற்றும்
அப்ப உனக்கு சமைக்க முடியாது, உன் மண்ணாடி சமைக்கணும்.
எனக்கு வேலை இருக்கும். அப்புறம் எங்களுக்கு வேலை எப்ப நீ?
தெய்வீக தன்மையுடன் முன்னேற
பொண்டாட்டி மீனா பூ கட்டுற வேலையும் பார்த்துட்டு சமையலும் செய்யறான்.
ஒற்றுமை அளிக்கிறார்.
இதுல எப்படி வேலை செய்யணும்னு சொன்னா மீனா கேட்கறது சரிதானே?
அனைவருக்கும் இனிய மகா சிவராத்திரி இனிய மதிய வணக்கம்.
பா, 300 ரூபா ஓகேப்பா, 500 ரூபா ரொம்ப ஓவர்ப்பா. முத்து, பிரச்சனை பண்ணாத, அம்மா கிட்ட சொல்லிடுவோம்.
எல்லாருக்கும் மகா சிவராத்திரி மதிய வணக்கம்.
இதே மெயின்டைன் பண்ணா அம்மா அப்படியே வந்துட்டு போற பொண்ணு மாதிரி ஆயிடுவாங்க, நானும் ஒல்லி ஆயிடுவேன்.
பேர் வந்து ரிஷாடு அக்கு பிரியா. சௌக்கியமா? ஆ, நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
என்னடா? இல்லப்பா, யோசிச்சு பாருடா, அம்மாவுக்கு வேணா பாருங்கப்பா, அம்மா கூட பரவாயில்லப்பா.
நான் லைக் போட்டேன். எனக்காக கொஞ்சம் சிரிக்க இருப்பா. கடகடன்னு ஓடுது, படிக்க முடியல.
அம்மா, நம்ம சல்மா ஆண்டி ஆரட் ஆயிடுவாங்க, பொறாமையில பேசுறாம்மா.
One second.
டேய், அவனை விடுறா.